தாய்மொழியா நம்ம தமிழ் மொழிதான், அதை தலைவணங்கி போற்றுவோமே தினம்தான். தாய்மொழியா நம்ம தமிழ் மொழிதான், அதை தலைவணங்கி போற்றுவோமே தினம்தான். உச்சரிச்சு பேசும்போதே உதடு நாக்கு மட்டுமல்ல உள்ளம் வரைக்கும் தித்திக்கிற மொழிதான். உச்சரிச்சு பேசும்போதே உதடு நாக்கு மட்டுமல்ல உள்ளம் வரைக்கும் தித்திக்கிற மொழிதான். நம்ம நாகரிகம் பண்பாட்டை நல்ல விதமா எடுத்துரைச்சி நாட்டுக்கே வளம் சேர்க்கும் மொழிதான். நம்ம நாகரிகம் பண்பாட்டை நல்ல விதமா எடுத்துரைச்சி நாட்டுக்கே வளம் சேர்க்கும் மொழிதான். தாய்மொழியா நம்ம தமிழ் மொழிதான், அதை தலைவணங்கி போற்றுவோமே தினம்தான். இனிமையான நம்ம மொழியில் எல்லாமே நிறைஞ்சிருக்கு, எடுத்து படிச்சு பேசி பார்த்தா புரியும். இனிமையான நம்ம மொழியில் எல்லாமே நிறைஞ்சிருக்கு, எடுத்து படிச்சு பேசி பார்த்தா புரியும். எதிர நின்னு கேட்போருக்கும் எளிதாகவே புரிய வைக்க எடுத்து சொல்ல தாய்மொழி தான் சரிங்க. எதிர நின்னு கேட்போருக்கும் எளிதாகவே புரிய வைக்க எடுத்து சொல்ல தாய்மொழி தான் சரிங்க. ஐயா, எடுத்து சொல்ல தமிழ் மொழி தான் சரிங்க. தாய்மொழியா நம்ம தமிழ் மொழிதான், அதை தலைவணங்கி போற்றுவோமே தினம்தான். கம்பன் இளங்கோ வள்ளுவரும் பாரதி பாரதிதாசனுமே பக்குவமா வளர்த்தெடுத்த மொழிதான். கம்பன் இளங்கோ வள்ளுவரும் பாரதி பாரதிதாசனுமே பக்குவமா வளர்த்தெடுத்த மொழிதான். வழி வழியா அறிஞர்களும் ஆராய்ஞ்சி வளர்க்குறாங்க, வரிசையில நாமும் சேர்ந்தா சரிங்க. வழி வழியா அறிஞர்களும் ஆராய்ஞ்சி வளர்க்குறாங்க, வரிசையில நாமும் சேர்ந்தா சரிங்க. தாய்மொழியா நம்ம தமிழ் மொழிதான், அதை தலைவணங்கி போற்றுவோமே தினம்தான். ஐயா, தாய்மொழியா நம்ம தமிழ் மொழிதான், அதை தலைவணங்கி போற்றுவோமே தினம்தான்.